சூப்பரான Pandian store saree, full and full ஒரே ஒரு கிரீன் கலர்ல இருக்கு. வெறும் நூத்தி ஐம்பது வித் பிளவுஸோட. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. வெறும் நூத்தி ஐம்பது ரூபா பிளஸ் ஷிப்பிங்.
பத்து லைன் அப்படியே எடுத்து போடுறேங்க.
இந்த லைன் பண்ணிட்டா நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி
சூப்பரான கலெக்ஷன், டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். வெறும் நூத்தி ஐம்பது இந்த saree, one fifty. Next one soft silk saree, ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. சாஃப்ட் சில்க்கும் காட்டனும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். வெறும் நானூறு பிளஸ் ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பீஸ், வெறும் நானூறு plus shipping. Like and subscribe பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், வெறும் நானூறு ரூபாய் பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இந்த சாரியோட ரேட்டு. உனக்கு ஆர்டர் ஃபாஸ்டா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸ் கேட்டே இருந்தீங்க. உங்களுக்காக ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தானே இப்போ காட்டிட்டு இருக்கிறது. எல்லாமே ஆஃபர் தான். மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. தக்காளி ரெட் கலர் சாஃப்ட் சில்க்கு வெறும் நானூறு. தக்காளி red colour soft silk violet colour மாதிரி முந்தானி ஜாக்கெட்டோட வரும். வெறும் நானூறு பிளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க மேம். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ், நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த மாதிரி ஆஃபர்லாம் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இந்த மாதிரி ஆஃபரில் கிடைக்கும் போது கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நிறைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஆரணி பட்டு புடவை. உங்களுக்கு பியூர் சில்க் மாதிரியே இந்த சாரீ வருதா? ரொம்ப சூப்பரான ஒரு பியூர் சில்க் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சாரீ. உங்களுக்கு வெறும் நானூறு ரூபாங்க. ஒரே ஒரு பீஸ், யாரு டக்குன்னு எடுத்துக்கோங்க. சூப்பரா இருக்கு சாரி, வேற லெவல்ல இருக்கும். நல்லா பியூர் பட்டு சாரி மாதிரி. நானூறு ரூபாய் ஐநூறுரூவான்னு சொன்னீங்கன்னா யாருமே கண்டிப்பா நம்ப மாட்டீங்க, நம்ப மாட்டாங்க. வெறும் நானூறு ரூபாய் இந்த பட்டு புடவை. அது ஒரே ஒரு பீஸு உங்களுக்கு ஆஃபர் நிறைய போடணும் அப்படின்றதுக்காகவே வெறும் நானூறு ரூபாய் வித் பிளவுஸோட வந்துடும். ஆரணி பட்டு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பியூர் சில்க் மாதிரியே வருங்க. வெறும் நானூறு. உங்களுக்கான ஒரு ஆஃபர், மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இந்த பட்டு புடவை தெரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வரும். உங்களுக்கு இன்னைக்கான ஒரு ஆஃபரில் just six double nine plus shipping, six double nine plus shipping. ஒரே ஒரு பீஸ் இருக்குது, அதனால மட்டும்தான் உங்களுக்கு இந்த கலெக்ஷன் இந்த சாரீ நான் அந்த ஆஃபருக்கு கொடுக்குறேன். லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். வெறும் ஏழ்நூறு. நீங்கள் நம்ம சேனல் முன்னாடி செக் பண்ணி பாருங்கள், ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருந்தேன். இது வந்து கொஞ்சம் டஸ்ட் இருக்கிறதுனால வெறும் ஏழ்நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் கன்ஃபார்ம் வரும். கம்பல்சரி ஷிப்பிங் வரும். ஷிப்பிங் பே பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீ என்னால் உங்களுக்கு கொடுக்கவே முடியாது. வெறும் ஏழ்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ, வேற லெவல் சாரின்னே சொல்லலாம். உங்களுக்கு ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க, ரொம்ப ரொம்ப ஒரு ஆஃபர். யாருக்கு வேணும் டக்குன்னு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காதுங்க, அந்த அளவுக்கு ஒரு ஆஃபர் தான். வெறும் ஏழ்நூறு ப்ளஸ் ஷிப்பிங். நான் கண்டிப்பாக வந்து யாருக்குமே ஹோல்டு பண்ண முடியாதுங்க. இங்கே பாருங்க, இந்த பிங்க் எத்தனை பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணிட்டேன். உடனே பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு தான் நான் சாரீ கொடுக்க முடியும். ஒரே ஒரு சாரீ லக்கி யாருக்குன்னு பார்க்கலாம். இந்த சாரீக்கான லக்கி யாருக்கு அடிக்குதுன்னு பார்ப்போம். சூப்பரான சாரீ, வெறும் ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருந்த சாரீ வெறும் ஏழ்நூறு ரூபாங்க. அப்படியே உங்களுக்கு முந்நூறுரூபா லெஸ் தான் கிடைக்குது பாருங்க. முந்நூறுரூபா டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல கிடைக்குது. மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. யாருக்குமே நான் ஹோல்டு பண்ண மாட்டேன், ஹோல்டு பண்ணவே முடியாது. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வைர ஊசி பேட்டர்ன், சூப்பரான ஒரு வைர ஊசி பேட்டர்ன் பாருங்க. உங்களுக்கு வேற லெவல்ல தான் சாரீ இருக்கு. மடிப்புல இந்த ஷேடா இருக்கறனால வெறும் நானூறு பிளஸ் ஷிப்பிங், வெறும் நானூறு பிளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காதுங்க. சூப்பரான ஒரு சாரீ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. வெறும் நானூறு ரூபாய் பிளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு வைர ஊசி பேட்டர்ன்.
இந்த சாரீ எனக்கு புக் பண்ணிட்டேன் மேம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு மாதிரி உங்களுக்கு பார்த்த மாதிரி இருக்கு, இல்லைன்னா இதில் வேறு கலர்ஸ் எனக்கு அது இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொடுத்துறேன், இல்லைன்னா வேறு கலர்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு பார்த்த மாதிரி இருக்கா, எனக்கு கன்ஃபார்மாக எனக்கு தெரியல. இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தரேன்.
டக்குன்னு எடுத்துக்கோங்க. வெறும் நானூறு ரூபாய் பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸ். ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. லைட்டாக கொஞ்சம் டஸ்ட்லாம் இருக்கு, ஷேடாக இருக்கிறனால தான் உங்களுக்கு ஆஃபர்ல கொடுக்குறேன்.
Like and subscribe பண்ணாம பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா order place like and subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். நெக்ஸ்ட் ஒரு லெமன் எல்லோ கலர், வெறும் நானூறுரூபா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஆஃபர்ல. வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணாதீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். லைட்டாக கொஞ்சம் டஸ்ட் ஆயிருக்கு, வாஷ் பண்ணீங்கன்னா போயிடும். மிஸ் பண்ணிடாம ஆர்டர் போட்டுக்கோங்க மேம். டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. யாருக்குமே ஹோல்டு பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா உடனே உடனே பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் சாரீஸ் கிடைக்கும். டிலே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நெக்ஸ்ட் ஒரு soft silk collection, soft silk saree, வெறும் நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். வெறும் நானூறு plus shipping, blue with pink colour combination. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லாவெண்டர் கலர் இருக்கு மேம். இதுல லாவெண்டரா? லாவெண்டர் கலர் சாரீஸ் இருக்கு, நான் ஷோ பண்றேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானூறு plus shipping, blue with pink colour combination. Next வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் டபுள் நைன். சூப்பரான ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க்ல Rama green with pink colour combination, வெறும் four double nine plus shipping. ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் நானூறுரூபா ப்ளஸ், வெறும் ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி தொண்ணூத்தொன்பது ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க மேம். டிலே பண்ணீங்கன்னாவே கண்டிப்பாக கிடைக்காது.
வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு light Rama green with pink colour காம்பினேஷன்ல இருக்கு இந்த சாரீ. ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். முந்தானி பாருங்க எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க. வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரைடல் முகூர்த்த பட்டு புடவை தான். உங்களுக்கு லைட்டாக மடிப்பில் கொஞ்சம் ஷேடாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மேலே வரும் இந்த சாரியோட normal price. Without blouse, blouse வராது. கொஞ்சம் மடிப்பில் லைட்டாக ஷேடாக இருக்கிறனால வெறும் நான் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி தொண்ணூத்தொன்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Four double nine plus shipping மட்டும்தான் சாரியோட ப்ரைஸ். மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Four double nine plus shipping. ரொம்ப சூப்பரான ஒரு பட்டு சாரி ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரி.
இந்த சாரீ நம்ம பார்சல் போடுறப்ப இதுலேயே மெரூன் காம்பினேஷன் வச்சு.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸ். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நிறைய ஆஃபர் இருக்கு. மிஸ் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பிரைடல் பட்டு புடவைங்க. சூப்பரான ஒரு பாசி பயிர் பச்சை கலரும் ஒரு செக்குடு பேட்டர்ன் போட்டு பிங்க் கலர்ல முந்தானை பிளவுஸ். வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இந்த பட்டு புடவையோட ப்ரைஸ் வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிங்க் பிளவுஸோட வருது. செக்குடு பேட்டர்னும் சூப்பராக இருக்கு. ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ண பண்ண கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காது மேம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸு. நம்ம ரெகுலராக லைவ் வீடியோஸ்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணுங்க. அப்போ தான் நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஷார்ட்ஸும் நிறைய நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம் பாருங்கள். நிறைய ஆஃபர் வர வர கலர் காம்பினேஷன்ஸ் புதுசாக வந்தாலும் சரி, டிசைன்ஸ் புதுசாக வந்தாலும் சரி, எதுனா ஒரு ஆஃபர் போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணிடுவோம்.
நெக்ஸ்ட் ஒரு பீகாக் சாரீ. சூப்பரான பீகாக் க்ரீன் கலரும் ஒரு ப்ளூ கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டோனில் சூப்பரான ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க்கு. இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். வெறும் ஃபோர் டபுள் நைன். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் four double nine plus shipping மட்டும்தான். ஒரே ஒரு பீஸ் இருக்குனால தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் ப்ரைஸு. இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் கொடுப்பேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு பட்டு புடவை. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ராமா ப்ளூ கலரும் ராமா க்ரீன் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். சில்லி ரெட் கலரில் இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வித் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் பிளைனான ப்ளவுஸு. ரொம்ப சூப்பரான சாரீ லுக்குங்க. லைட்டாக மடிப்பில் கொஞ்சம் ஷேடாக இருக்கனால வெறும் ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். கண்டிப்பாக உங்களுக்கு வெளியில் எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரி ஒரு ஆஃபர் ப்ரைஸ்க்கு. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் சாரியோட ப்ரைஸு. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். நீங்கள் டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்காது. ஐநூறு ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர லைவ் வீடியோஸாக இருக்கட்டும், வீடியோஸு, ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர் வரும். ஓகேங்களா? ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க மேம் எல்லாருமே.